இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுலெல்லாம் நம்ம பண்ணலான்றதை நான் சொல்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. நிறைய இருக்குது. அதில் வந்து இப்போ சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நல்லா பண்ணால் நல்ல ஒரு சேஃப்டியும் அண்டு இதுவையும் கொடுக்கும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்டாக்ஸு, ஸ்க்ரீனில் பார்க்குற விஷயங்கள் தான். Certificate of deposit, bonds, real estate, fixed deposit, mutual fund, public provident fund, national pension scheme. இதில் வந்து ஸ்டாக்ஸ் பார்த்திங்கன்னா அது வந்து share market. Certificate of deposit பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீன்ஸ் ஒரு பாண்டை வாங்கிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதாவது கோல்டு இப்போ சவரின் கோல்டு பாண்ட் சொன்னால அது மாதிரி. இல்லை வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை போட்டிங்கன்னா அதுக்கு கொடுப்பாங்க. அதுதான் சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்டு. பாண்ட்ஸுன்னா அதான் சவரின் கோல்டு பாண்ட் மாதிரி, அதுக்கு ஒரு பத்திரம் மாதிரி கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு தெரியும். ஃபிக்ஸட் டெபாசிட்டுன்றது மொத்தமாக ஒரு தொகையாக ஃபிக்ஸடில் போடுறது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ. மியூச்சுவல் ஃபண்டுன்றது எஸ்ஐபி மூலமாக ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்டு அப்படின்றது போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது, பேங்க்லேயும் சில பேங்க்கில் இருக்கும். அங்கே போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதுக்கான இதுவும் நான் விளக்கம் கொடுக்குறேன் அடுத்தடுத்த வீடியோங்களில். நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் அதுவும் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக வந்து அதை எடுத்துக்க முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த ஸ்கீம். 2, 4, 6, 8 ஸ்கீம் சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எவ்வளோ இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.